அல்லா சொல்றேன் வல கதிய சர்னல் குர்ஆனல் வி கிரி ஃபஹல்முதகீர் நாங்கள் இந்த குருவானை லேசா மிச்ச லேசு குருவான் இது யாரும் கஷ்டப்படுகிறதல்ல சகோதரர்கள் பத்து வயசு இருபது வயது இன்ஷா அல்லாஹ் அண்டையில இருந்து தொடங்குங்க ஒரு குருவானை வாங்குங்க போய் என்ன இருக்கிதுக்குள்ள பா மௌதா இருக்கிறதுக்காக வாசிக்கணுமா இல்லையாண்ணா எனிட்ட எவ்வளோ சப்ஜெக்ட் என்கிட்ட காசு இருக்குது பணம் இருக்குது நான் ஜொப்புக்கு போறேன் ஏன்னா முன்னேறணுமே எல்லாருக்கும் கவலை பலஸ்தீன் முஸ்லீம்களுக்கு வெற்றி அடையணும் ஒரு நாள் நடக்காது சகோதரர்களே சூரா பனி இஸ்ராயில ஓதுனீங்க இந்த கேள்வியை நீ கேட்கவே மாட்டீங்க என்ன சூறாவ சூரா சூரா பனி இஸ்ராயில் என்று சூறாவே குருவான் இருக்கு பனூ இஸ்ரவேல் இஸ்ராயில் என்று இப்ப இருக்கிற இஸ்ரேல் இஸ்ரேலை பத்தி குருவான் இருக்கு ஒரு சூறா இருக்கு தனிய நான் பேசினா நீங்க சொல்லுவீங்க போல ஜும்மா நீட்டி போட கொஞ்சம் பேர் ஜும்மாக்கும் வாரல்ல ஏன் அவருக்கு கால நேரம் எனக்கு கால நேரம் தெரியாமல் காலமும் தெரியும் நேரமும் தெரியும் பத்து நிமிஷத்துல ஜும்மா முடிக்க தெரியும் மௌத்துக்கு இடையில இந்த குருவானை சொல்லி முடிக்கணுமே அந்த அவாத வேற எனக்கு பத்து நிமிஷத்துல முடிக்க தெரியும் ஜும்மா முடிக்க தெரியாமல் சுரபணி நீங்க படிச்சீங்க கொஞ்சம் எடுத்து பாருங்க சகோதரர்களே அதுக்குள்ள இருக்குது என்ன தெரியுமா பத்து இடத்துல எல்லாம் குருவான பத்தி சொல்லியிருக்கிறார் எத்தனை இடத்துல பத்து இடத்தில் அல்லாஹ் குர்ஆன் உலமாக்கள் சொல்றாங்க எதிர காலத்தில பத்து மில்லியன் இருபது மில்லியன் குர்ஆனை படித்தவர்களால் மாத்திரம்தான் இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜத் அல் அக்ஸா வெற்றி கொள்ளல குர்ஆன் படிக்காதவங்க மய்யத்து தான் சடோம் அவட்டன்டும் இல்ல குர்ஆன் இல்லையே நீ என்ன குருவான் இல்லாதவங்களை சமூகம் அல்லாஹ் இஸ்லாம் கணக்கெடுக்கவே இல்லை சகோதரர்களை அதனால கண்ணியமிக்க சகோதரர்களை என்ன மௌத் வரல் எங்களுக்கு ஒரு குருவான் வாங்குங்க கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ஆய் சஹாபாக்கள் நபிசல்லாஹு அலைவ செல்லம் மக்காவில் கூப்பிட்டு வச்சு ஒரே நாளில் முப்பது சுவை ஓதி காட்டல எத்தனை வருஷம் பிடிச்சிச்சு இருபத்தி மூணு ஆண்டு பிடிச்சிச்சு குருவான விலங்கு அது வேஸா விளங்கிட்டு போறது ஆனா மெது மெதுவா தான் போகணும் பத்து பத்து ஆயத்தான்

மிம்பரில் ஏறினா சூறா காஃப் ஓதுவாங்க பத்து சூறா நபியவங்க உதுவாங்க வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த பத்து சூறாக சும்மா ஓதுறேன் இல்லையே சண்டே டைம்ஸ் பேப்பர் எடுக்கிறீங்க உதாரணமா ஒரு நியூஸ் பார்க்குறீங்க சிஎன்என் நியூஸ் பிபிசி நியூஸ் நல்லா வாசிக்கிறீங்க ஒருத்தர் சொல்றாரு நியூஸ் வாசிக்கவன் சொல்லுங்கள் என்ன நியூஸ் தெரியுது இல்லை இன்னைக்கு வாசிக்க தெரியும் கருத்து விளங்காது என்ன சொல்கிறீங்க அவரை பார்த்து பிபிசி நியூஸ் வாசிக்க தெரியும் ஆனால் என்ன செய்யாது இன்னைக்கு கருத்து விளங்காதுண்டா அவங்க சொல்லுவாங்க அவளை பாத்து டெய்லி மீன் எடுத்து வாசிக்காங்க ஸ்ரீலங்கால சரி வாசிச்சா சொல்லணுமா இல்லையா எனக்கு வாசிக்க தெரியும் கருத்து விளங்காது எங்கட மடத்தனம் சகோதரர் குருவான் ஓத தெரியும் எனக்கு விளங்காது குருவான் ஓத தெரியும் எனக்கு விளங்காது இது இது மௌலைமாருக்கு எந்த குறையும் இல்ல சகோதர நல்லா விலகி கொள்ளுங்க அஸ்ரத்மார் இதை விளங்கப்படுத்தினதால் அவங்க முன்னேறிட்டு போவாங்க வாசிச்சு வாசிச்சு நாங்க வாசிக்கணுமே சகோதரர்களே படிக்கணுமே இன்னைக்கு முழு உலகத்திலே ஒரு கோஷம் தர்ஜுமத்து குருவான கொடுங்க தர்ஜுமத்து குருவான கொடுங்க சிங்களாக்களுக்கு தர்ஜுமத்து குருவான் தமிழ் மக்களுக்கு நல்ல தர்ஜுமத்து குருவான கொடுக்க நல்ல முதல்ல நாங்க வாசிச்சிருக்கிறோமா எத்தனை ஜிசு வாசிச்சிருக்கிறோம் சகோதரர்களே தாழ்மையா சொல்றேன் பணிவா கேட்கிறேன் சகோதரர்களே ஒரு குருவான வாங்குங்க தர்ஜமா வாங்க வாசிங்க இப்ப என்ன இருக்கி பார்ப்போமே இந்த குருவானுக்குள்ள நபி அவங்க ஏன் இதெல்லாம் ஓதினாங்கப்பா